மனிதனுடைய மனம் இந்த உலகத்திலே வந்து பார்த்திங்கன்னா மிகவும் அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு கருவி. இந்த மனசை ஒருத்தங்க எப்படி பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறதுலாம் அவங்களுடைய வாழ்க்கை முழுவதுமே வந்து அடங்கி இருக்கு. வெற்றியாளர்கள் அப்படிங்கிறவங்க வந்து இந்த உலகத்தில் வந்து பிரச்சனைகளே இல்லாத மனிதர்கள் கிடையாது. அவங்க பிரச்சனைகளை எப்படி சால்வ் பண்ணுறது, எப்படி பிரச்சனைக்கான தீர்வு கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சிருக்கிறவங்க தான் வந்து வெற்றியாளர்கள். இப்போது நம்ம வந்து பெரும்பாலும் நம்முடைய மனசை வந்து எப்படி பயன்படுத்திட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து நமக்கு நாமே வந்து கேட்டுக்கொள்ள வேண்டும். இன்றைக்கி ஒரு எடுத்துக்காட்டாக நீங்கள் இங்கே இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல நீங்கள் இருக்கிறீங்க, உங்களுடைய இலக்கு இங்கே இருக்குது, இதுக்கு நடுவில் ஒரு பெரிய ஒரு பள்ளம் இருக்குது அப்படின்னு கற்பனை பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நிறைய பேர் வந்து நடுவில் இருக்கிற மிகப்பெரிய அந்த பள்ளத்தையோ அல்லது அந்த பிரச்சனைகளையோ இதை மட்டும்தான் பார்த்து குழம்பி இருக்கிறாங்க, பயப்படுறாங்க, இல்லை வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, கவலைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த பிரச்சனைக்கான தீர்வை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற விஷயத்தில் ஒருத்தங்க அவங்களுடைய மனசை செலுத்துறதே வந்து கிடையாது. பிரச்சனைகளை பற்றி நம்ம அதிகமாக யோசிக்கிறதன் மூலமாகவோ அதை பற்றி நம்ம அதிகமாக நினச்சிட்டு இருக்கிறதன் மூலமாகவோ கண்டிப்பாக ஒருபோதும் அதற்கு தீர்வுகளை கண்டுபிடிக்க முடியாது. அதுக்கு மாற்றாக என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து உங்களுடைய இலக்கு இருக்குது பார்த்தீங்களா, பாயிண்ட் ஏலேருந்து பாயிண்ட் பிக்கு வந்து எப்படி ட்ராவல் பண்ணுறது, எப்படி அந்த இடத்த அடையிறது, அதற்கான பாலத்தை உருவாக்குறது எப்படி அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் கண்டுபிடிக்கணும். இதுதான் வந்து வெற்றியாளர்களுடைய மைண்டு வந்து வேலை செய்கிற விதம். அப்போது உங்களுடைய கவனம் எதில் போகணும் அப்படின்னா, பிரச்சனையில் இருந்து பிரச்சனைக்கான தீர்வை எப்படி உருவாக்குறது அப்படின்னு சொல்லிட்டு ஆக்கப்பூர்வமான வழிகளில் உங்களுடைய மனசை ஒவ்வொரு நாளும் நீங்கள் சிந்திக்க பழக்குனா நிச்சயமாக உங்களுடைய மனம் எனும் அற்புதமான கருவி உங்களுடைய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் தாண்டி நீங்கள் உங்களுடைய இலக்குகளை அடைவதற்கான வழிகளை, அதாவது சொல்யூஷன்ஸை வந்து தீர்வுகளை வந்து உங்களுக்கு வந்து காட்டி கொடுக்கும். உங்களுடைய மனசை நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீங்களோ, உங்களுடைய மனசை நீங்கள் எதற்கு வந்து பயிற்சி கொடுக்குறீங்களோ அந்த விஷயந்தான் உங்களுடைய மனசு வந்து பழகும். இது வந்து ஒரு மிருகம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஜூவில் இருக்கிற ஒரு மிருகம் மாதிரி அல்லது சர்க்கஸில் இருக்கிற ஒரு மிருகம் மாதிரி. நம்ம அதை வந்து எதற்காக வந்து நம்ம பழக்கிட்டு இருக்கிறோம்? நாய் அப்படிங்கிறது வந்து நன்றி உள்ளது, நாய்க்கு வந்து நிறையா மோப்ப சக்தி இருக்குது, அது வந்து நிறையா விஷயங்களை பண்ணும் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் எல்லா வகை நாய்களுமே அந்த விஷயத்தை கொண்டிருக்குதா? எல்லா வகையான நாய்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து டேலண்டடாக அது செயல்படுமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. அந்த நாய் வந்து ட்ரெயின் பண்ணப்படணும், பயிற்சி கொடுக்கப்படணும். அதே மாதிரி தான் நம்முடைய மனம் அப்படிங்கிறது வந்து என்னதான் அற்புதமான கருவியாக இருந்தாலும் நம்முடைய மனசை எதற்கு ஃபோக்கஸ் கொடுக்குறோம் அப்படிங்கிறதுல தான் எல்லாமே அடங்கியிருக்கு.
ஒவ்வொரு நாளும் உங்களுடைய மனசை உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளுக்கான சொல்யூஷனில் நீங்கள் டைவர்ட் பண்ணணும், டிரான்ஸ்மியூட் பண்ணணும். உங்களுடைய மனம் அப்படிங்கிறது உங்களுடைய எண்ணங்கள் ஆகட்டும், உங்களுடைய சிந்தனைகள் ஆகட்டும், இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆற்றல்கள். ஸோ இந்த ஆற்றல்களை கன்வெர்ட் பண்ணணும். நீங்கள் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா 90%, 90% மக்கள் அல்லது 90% நேரத்தை தீர்க்க முடியாத விஷயங்களில் மட்டும்தான் அவங்களுடைய கவனத்தை கொடுத்துட்டு இருக்கிறாங்களே தவிர எப்படி வந்து தீர்க்கலாம், தீர்க்கப்பட வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதுல ஆக்கப்பூர்வமான சிந்தனை இன்னைக்கு அதிகமான பேருக்கு கிடையாது. அவங்களுடைய மனசை நெகட்டிவாக ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய மனசை தேவையில்லாத விஷயங்களுக்கு பழக்கப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், பயிற்சி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுடைய மனதை எப்படி பயன்படுத்தி கொண்டிருக்கிறீர்களோ அதுதான் பயிற்சி அப்படிங்கிறது. இனிமே உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடையணும் அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு போகணும் அப்படின்னா அதற்கான தடங்கல்கள் இருக்குது, அதற்கான விஷயங்களை நீங்கள் பார்க்குறத விட்டுட்டு எப்படி அதுக்கான பாலத்தை கட்டுறது எப்படி அப்படிங்கிறத ஒவ்வொரு நாளும் உட்காந்து ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் சிந்திக்க ஆரம்பித்து பாருங்கள். அரை மணி நேரம் ஜேர்னலிங் பண்ணி பாருங்கள். நீங்கள் பண்ண வேண்டிய விஷயமெல்லாம் ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். முதல்ல உங்களுடைய இலக்குகளை உருவாக்குங்க. ரெண்டாவது விஷயம், அந்த இலக்குகளை அடைவதற்கு தடையாக இருக்கிற விஷயம் என்ன அப்படிங்கிறத முதல்ல கண்டுபிடிங்க. இதை கண்டுபிடிச்சாதான் அதற்கான தீர்வை வந்து கண்டுபிடிக்க முடியும். மூணாவது விஷயம், அந்த தடைகள்லையோ இல்லை இல்லாத ஒரு விஷயத்தை பற்றி நினச்சிட்டு இருக்கிறதன் மூலமாகவோ இல்லை அதை பற்றி கவலைப்படுறதை விட்டுட்டு எப்படி நான் அதை உருவாக்குறது அப்படிங்கிற விஷயத்தில் ஒவ்வொரு நாளும் அட்லீஸ்ட் மினிமம் அரை மணி நேரம் நீங்கள் ஒதுக்கணும். அரை மணி நேரம் ஒரு நோட் எடுத்து தீர்வுகளை வந்து எழுத ஆரம்பிக்கணும். உங்களுடைய மனம் என்னென்ன மாதிரியான ஐடியாஸ் வந்து கொடுக்குது அப்படிங்கிற விஷயத்தில் உங்களுடைய மனசை வந்து பழக்கப்படுத்தணும். உங்களுடைய இலக்குகளை மேலே எழுதுங்க. இதற்கான தீர்வு அப்படிங்கிற விஷயம் இப்போ என்ன இல்லை, என்ன இருந்தால் அந்த இலக்கை வந்து அடைய முடியும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து மென்ஷன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், உங்கள் இடத்துல கேள்வி கேட்டுக்கொள்ளுங்க. இந்த விஷயங்களுக்கான தீர்வு அப்படிங்கிற ஐடியாஸை வந்து உங்கள் மைண்டுக்கிட்ட கேளுங்க. என்னென்ன வகையான ஐடியாஸ் டெய்லியும் வெளிப்படுதோ உங்களுடைய மைண்டை வந்து ஒரு ப்ரெஷருக்கு உள்ளாக்குங்க, ஒரு அழுத்தத்துக்கு உள்ளாக்குங்க, அதுக்கு ஒரு வேலை கொடுங்க. கண்டிப்பாக என்ன பண்ணால் டெய்லியும் வந்து ஐடியாஸை வந்து க்ரியேட் பண்ண ஆரம்பிக்கும். ஒவ்வொரு நாளும் அதை நோட் பண்ண ஆரம்பிங்க. உங்களுடைய நோட்டில் வந்து எழுத ஆரம்பிங்க. நீங்கள் எழுத ஆரம்பிக்க ஆரம்பிக்க ஒரு நாளைக்கு வந்து 5 ஐடியாஸ் வரும், அதுக்கப்புறம் ஒரு 7 ஐடியாஸ் வரும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 10 ஐடியாஸ் வரும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பயனுள்ள அற்புதமான ஐடியாஸை யோசனைகளை உருவாக்கக்கூடிய ஒரு சிறந்த கருவியாக உங்களுடைய மனம் மாறி போகும். ஸோ உங்களுடைய இலக்குகளை அடையிறதுக்கு நீங்கள் அன்றாடம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஸ்டெப் நம்பர் 1, இலக்குகளை எழுதுங்க. ஸ்டெப் நம்பர் 2, ஒரு விஷயத்தை அடையிறதுக்கு எது தடையாக இருக்குது, இல்லை என்ன இருந்தால் உங்களோட இலக்குகளை அடைய முடியும் அப்படிங்கிறத பாருங்கள். ஸ்டெப் நம்பர் 3, நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம், உங்களுடைய மனசை ஒரு யோசனைகளை, அதாவது அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை உருவாக்குகிற யோசனைகளை கொடுக்கும்படியாக உங்கள் மைண்டுக்கிட்ட ஆர்டர் போடுங்க. திங்க் பண்ணி பாருங்கள், யோசிங்க, கண்டிப்பாக யோசனைகள் வரும், அதை நோட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு நாளும் பயிற்சி பண்ண பழகுனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய மனம் உங்களுடைய இலக்கை அடைவதற்கு உதவி செய்யும். வாழ்த்துக்கள்.